ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது CSK அணி ஒரு மாஸ்டர் மூவை பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக தற்போது இந்த மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் பார்த்தீங்கன்னா CSK அணிக்கு ஒரு புதிய ஸ்ட்ராங்கான ஒரு பேட்ஸ்மேன் வந்து தற்போது மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் இறை இணைய போகிறா போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. இதுதான் CSK ஃபேன்ஸ்க்கும் பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். CSK தற்போது ஏழு போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றிகள் மற்றும் ஐந்து தோல்விகளோடு புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. இந்த நிலைமையில் தற்போது கடைசியாக எல்எஸ்ஜி அணிக்கு எதிரான போட்டியில் CSK வெற்றி பெற்றதுக்கப்புறம் ஓரளவு நம்பிக்கையை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாத தற்போது CSK உடைய பேட்டிங் தான் இந்த ஒரு மோசமான தோல்விகளுக்கு காரணம் அப்படின்னே சொல்லலாம். இதனால் தற்போது மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் பார்த்தீங்கன்னா DC அணியில் இருந்து ஒரு முக்கியமான வீரரை வாங்க போகிறாங்க. அதற்கு பதிலாக ஒரு ஃபாரின் அதிரடி பேட்ஸ்மேனை தற்போது CSK அணி அன்சோல்டில் இருக்கக்கூடிய வீரர்களை எடுக்க போகிறாங்க. இதுதான் இவங்களுடைய ஒரு மாஸ்டர் மூவ். என்ன அப்படின்னா, தற்போது CSK அணியில் ஃபாரின் வேகப்பந்து வீச்சாளரான நாத்தன் எல்லிஸ் இருக்காங்க. முதல் போட்டியில் மட்டுமே விளையாண்ட இவங்க அதற்கு பிறகு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. பதிரனா தற்போது அணியில் இருப்பதன் காரணத்தினால அவங்கள மட்டுமே வைத்துக்கொள்ள dhoni விரும்புகிறாங்க. தற்போது நாத்தன் எல்லிஸ் பார்த்தீங்கன்னா அணியில் இருந்துமே இனிமேலும் அவங்களுக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. தற்போது மிடில் ஆர்டரில் CSK அணிக்கு அதிரடியாக விளையாடுவதற்கு ஒரு ஃபாரின் பேட்ஸ்மேன் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் CSK உடைய பெரிய மிகப்பெரிய குறையாகவும் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்த அவங்க தற்போது நினச்சிருக்காங்க. தற்போது டெல்லி அணியில் பார்த்தீங்கன்னா டி நடராஜன் அவர்கள் நீண்ட போட்டிகளாக அவங்க எந்த ஒரு பிளேயிங் லெவன்லையுமே இடம்பெறவில்லை. தற்போது பதிரனா அவர்களும் CSK அணியில் அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க. அப்படி இருக்கும்போது தற்போது பார்த்தீங்கன்னா பதிரனா அவர்களுக்கு பதிலாக டி நடராஜன் அவர்களை எடுத்து நாம் டெத் ஓவரில் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, அதற்கு பதிலாக தற்போது ஒரு ஃபாரின் பேட்ஸ்மேனை எடுத்து நாம் மிடில் ஓவரில் அதிரடியாக விளையாடுவதற்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மாஸ்டர் பிளானை தற்போது CSK போட்டிருக்காங்க. அதற்காக தற்போது பதிரனா அவர்களை பெஞ்ச் பண்ணிவிட்டு அவருக்கு பதிலாக இந்தியாவை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் டி நடராஜனை மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் டெல்லியில் இருந்து வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபாரின் ஸ்லாட் வந்து ஓப்பன் ஆகும். அப்போது தற்போது ஏலத்தில் விலை போகாத அன்சோல்டு வீரர்கள், அதாவது டேவிட் வார்னர், ஜானி பேர்ஸ்டோ போன்ற வீரர்கள் நிறைய பேர் தற்போது நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதே போல் ஜேசன் ராய் போன்ற வீரரும் இருக்காங்க. இவங்களை நாம் இந்த ஏலத்தில் எடுத்து தற்போது மிடில் ஓவரில் அதிரடியாக விளையாடுவதற்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பேட்டிங் ஆர்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது dhoni அவர்களுடைய அறிவுரையின்படி இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட். விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, தற்போது rohit sharma அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டாங்க. அதில் அவங்க கிட்ட தற்போது உங்களுடைய டீம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. அதற்கு அவங்க அணியிலுடைய அணியில் டீம் பிளேயர்ஸுடைய கோஆர்டினேஷன் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. தற்போது கடைசி இரண்டு போட்டிகளாக நாங்கள் நல்ல இன்டென்ட்டோடு விளையாடிருக்கோம், இனிமேல் நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.